Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதிற்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நாம் கேட்கப் போவது ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான அமிர்த சாகரம். இந்த கூட்டு குடும்ப பின்னணியிலான காதல் கதைக்குள் பயணிக்க தயாராகும் நான் உங்கள் RJ பிரீத்தி. சாகரம் 7. முட்டைக்கண்ணி இப்போலாம் என்கிட்ட முன்ன மாதிரி பேசுறதே இல்ல. என் கூட விளையாட வர்றதும் இல்ல. மேகியும் ஊருக்கு போயிட்டா. எனக்கு இந்த வருஷம் பப்ளிக் எக்ஸாம் வேற. அதனால நானும் ஹரியும் இப்பெல்லாம் கிரிக்கெட், டைனோசார் கேம் எல்லாம் விளையாடுறதே இல்ல. ஒருவேளை அம்முக்கு அதனாலதான் என் மேல கோவம் வந்திருக்குமோ? அமிர்தாவின் சாகரன். சேஷன் நிவாஸ். திருமண மண்டபத்தை விட்டு வந்த பிறகு அமிர்தவர்ஷினி அப்பொழுதுதான் ஓய்ந்திருந்தாள். ஹாலில் உன்னிகிருஷ்ணனுடன் வாயாடிக் கொண்டிருந்த மேகவர்ஷினி, பெரியமா எனக்கு இன்னும் 2 தோசை வேணும் என்று கத்த அதை கேட்டு நகைத்துக் கொண்டாள் அமிர்தா. வித்யாசாகருடனான அவளது திருமணம் முடிவானதில் மேகாவின் பங்கு மிகவும் அதிகம். வித்யாசாகர் என்றால் மேகாவுக்கு சிறு வயதிலிருந்தே மிகவும் பிடிக்கும். முன்பின் தெரியாத யாரோ ஒருவனை அவளது அம்மு அக்கா மனம் முடித்து அவன் பிற்காலத்தில் அவளை கஷ்டப்படுத்திவிட்டால் என்ன செய்வது? அதுவே வித்யாசாகர் என்றால் எந்த பிரச்சனையும் வராது. கூடவே வருங்காலத்திலும் அவளுக்கும் அவளது அக்காவுக்கும் இடையே உள்ள பிணைப்பு என்றும் மாறாமல் அப்படியே இருக்கும். மேகவர்ஷினி போட்ட கணக்கை தான் சமுத்ராவிலிருந்து 15 வயது பிரணவ் வரைக்கும் யோசித்தனர். அவர்கள் அனைவரும் கடைசி வரை ஒன்றாக இருப்பதற்கு இந்த திருமணம் ஒரு அருமையான தீர்வு என யோசித்தவர்கள் நிச்சயதார்த்த வேலைகளை போட்டி போட்டுக்கொண்டு செய்தனர். அதையெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே வித்யாசாகரிடமிருந்து மொபைலில் அழைப்பு வந்தது. வேகமாக அழைப்பை ஏற்ற அமிர்தவர்ஷினியிடம் அவன் வைத்த வேண்டுகோள் வித்தியாசமானது. அம்மு, நீ நாளைக்கு நித்திய கல்யாணி அம்மன் கோவிலுக்கு வருவியா? எனக்கு பிடிச்ச கோயில் அது. அங்க உன் கூட சேர்ந்து போகணும்னு ஆசையா இருக்கு. எனக்கு அப்ஜெக்ஷன் எதுவும் இல்ல வித்தி. ஆனா உங்க அம்மா ஏதாவது சொல்லாம பாத்துக்கோங்க. பட்டும் படாமல் அவள் பேசியதில் துணுக்குற்றவன் அவளை உற்சாகப்படுத்தும் விதமாக அவளுக்கு சிறுவயதில் வைத்த செல்ல பேரை வைத்து அழைத்தான். ஹேய் முட்டைக்கண்ணி மொழி அழகி, இன்னைக்கு தானே என்கேஜ்மெண்ட் முடிஞ்சுது. கொஞ்சம் டைம் எடுத்து கலாய்க்கலான்னு நினைச்சேன். ஆனா நீதான் வம்படியா உன்னை கலாய்க்கிறதுக்கான வாய்ப்பு கிரியேட் பண்ற. என்ன முட்டைக்கண்ணின்னு கூப்பிடாதீங்க. எங்க அம்மா எவ்ளோ ஆசையா அமிர்தவர்ஷினின்னு பேர் வச்சிருக்காங்க. அத சொல்லி கூப்பிட்டா என்னவா? நான் அப்படிதான் கூப்பிடுவேன். முட்டைக்கண்ணி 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 3 டைம்ஸ் கூப்பிட்டேன். என்ன பண்ணுவ? கோவத்துல கையில வச்சிருக்கிற இன்கம் டாக்ஸ் புக்க கிழிக்க போறியா?
சேச்சே, இதுக்கு போய் காசு கொடுத்து என் மாமனார் வாங்கி வச்ச புத்தகத்தை நான் கிழிப்பேனா? சிம்பிளா நாளைக்கு நான் கோவிலுக்கு வரமாட்டேன், அவ்வளவுதான். அவள் சொல்லவும் கிழிந்தது போ என்று எண்ணிக்கொண்டவன், ஐயோ தாயே, அப்படியெல்லாம் அவசரப்பட்டு முடிவு பண்ணிடாத, கோவப்படாதீங்க அம்முக்குட்டி மேடம், உங்களோட அருமை பெருமை தெரியாம கலாய்ச்சிட்டேன் என சரணாகதி அடைந்தான். It's okay, இனிமே இந்த தப்பு நடக்கக்கூடாது. அப்படி நடந்துச்சுன்னா நீங்க காலம் முழுக்க பிரம்மச்சாரியா இருந்துட்டு வயசான பிறகு காசி ராமேஸ்வரன்னு தேசாந்திரம் தான் போவீங்க. Be careful. பார்ரா, இது நல்லா இருக்கே. நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா நான் ஏன் பிரம்மச்சாரியா இருக்க போறேன் மேடம்? உன்னை விட அழகா வேற ஒரு பொண்ணை பார்த்து அதே முகூர்த்தத்துல கல்யாணம் பண்ணிப்பேண்டி முட்டைக்கண்ணி. இருவரும் மாறி மாறி காலை வாரிவிட்டபடி பேசிக்கொள்ள இறுதியாய் அழைப்பை துண்டிக்கும் முன்னர் வித்யாசாகர் அவளிடம் ஒரு வேண்டுகோள் வைத்தான். அதை கேட்டதும் அமிர்தாவுக்கு உள்ளுக்குள் மத்தாப்பு சிதறல்கள் வண்ணமயமாக ஜொலித்து அடங்கியது. நீ நவராத்திரி கோலாட்டத்துக்கு போட்டிருந்த ஹாஃப் சாரிய கட்டிக்கிட்டு வந்தா நான் சந்தோஷப்படுவேன். குட்டி பொண்ணா நான் கலாய்ச்ச அம்மு இவ்ளோ அழகான பொண்ணான்னு பிரமிச்சு நின்னது அந்த மோமெண்ட் தான். 3 வருஷத்துக்கு முன்னாடி வச்சிருந்த ட்ரெஸ்ஸு இப்போ பழசா கூட ஆயிருக்கலாம். ஆனா எனக்கு அந்த ட்ரெஸ்ல உன்னை பார்க்கணும் போல இருக்கு அம்மு. முடிஞ்சா அத போட்டுக்கிட்டு வர ட்ரை பண்ணு. சொல்லிவிட்டு அவன் போனை வைத்து விட்டான். ஆனால் கேட்டவளின் மனதில் பட்டாம்பூச்சிகள் வண்ணமயமாய் சிறகு விரித்து பறக்கத் தொடங்கிவிட்டன. அவளுக்கு அன்றைய தினம் இன்னும் நினைவில் இருக்கிறது. அவள் ரகு அண்ட் அசோசியேட்ஸில் பயிற்சிக்கு சேர்ந்து சில மாதங்கள் ஓடியிருந்த சமயம் அது. நவராத்திரி ஆரம்பித்து விட்டதால் வீட்டுக்கு வீடு கொலு வைக்கப்பட்டிருந்தது. சதாசிவத்தின் வீட்டிலும் நவராத்திரி கொலுவும் பூஜையுமாய் அந்த 9 நாட்களும் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். அக்கம் பக்கத்து வீட்டு பெண்கள் அனைவரும் கொலுவை பார்க்க வந்து விடுவர். எப்போதும் ஜானகியுடன் சேர்ந்து அருணாச்சலத்தின் மருமகள்களும் கொலு படிக்கட்டுகளை அலங்கரிப்பர். அவ்வருடமும் அவ்வாறே. அத்தோடு அந்த வருடம் அமிர்தா படிப்பை முடித்துவிட்டு இங்கேயே வந்துவிட்டதால் சமுத்ராவோடு கோலாட்டம் ஆட துணைக்கு ஆள் கிடைத்துவிட்டதாக சதாசிவமும் மீனாட்சியும் சொல்லிவிட அமிர்தா கோலாட்டம் ஆட சமுத்ராவிடம் பயிற்சி பெற்றாள். அவர்களுடன் பக்கத்து வீட்டு சிறுமிகளும் பட்டு பாவாடை சட்டை அணிந்து தலையில் குஞ்சம் வைத்து பின்னலில் மல்லிகை சரத்தைச் சூடி கண்ணிறைய மை போட்டு தாரகைகளைப் போல தயாரானார்கள். அன்றைய தினம் வித்யாசாகர் சீக்கிரம் டெக்ஸ்டைல்ஸில் இருந்து திரும்பியவன் வீடு பெண்மணிகளின் கூட்டத்தில் ஜேஜேவென இருப்பதை பார்த்துவிட்டு அனைவருக்கும் ஒரு வணக்கத்தை போட்டுவிட்டு அன்னை கொடுத்த காஃபியோடு மாடிக்கு சென்று விட்டான். பெண்களின் கொலு பூஜைக்கு தொந்தரவு கொடுக்காது அறைக்குள்ளேயே இருந்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்தவனாக தனது அறைக்குள் புகுந்து கதவடைக்கப் போனபோதுதான் சிவப்பும் பொன்னிறமும் கலந்த பாவாடை தாவணியில் அளவான அணிகலன்கள் மின்ன, காதின் குடை ஜிமிக்கிகள் நடனமாட அமிர்தவர்ஷினி சமுத்ராவின் அறையிலிருந்து வெளியே வந்தாள். இருட்டி விட்டதால் மாடி வராண்டாவில் போடப்பட்டிருந்த பால் வண்ணமாய் ஒளிர்ந்த குழல் விளக்கின் ஒளியில் அவள் நடந்து வந்தபோது வித்யாசாகர் பேச்சு மூச்சற்று போனான்.
எப்போதும் அழகு என்ற கோணத்தில் யாரையும் உறுத்து பார்ப்பது அவனுக்கு பிடிக்காத விஷயம். ஆனால் அன்று அந்த கொள்கைக்கு மூடுவிழா நடத்திவிட்டு பொற்சிலையாய் தனது அறையை கடந்து போனவளை ரசித்தான் அவன். அமிர்தா எப்போதும் போல எளிமையாய் பாந்தமாய்தான் அலங்கரித்திருந்தாள். ஆனால் ஏன் தனக்கு அவள் இன்று பேரழகியாக தெரிகிறாள்? அன்று சிக்னலில் பார்த்தபொழுது அவள் முகத்தில் மிச்சமிருந்த கொஞ்ச நஞ்ச குழந்தைத்தனமும் வடிந்து படித்த படிப்பிற்கேற்ற கம்பீரம் அங்கே அரியணை போட்டு அமர்ந்து கொண்டதாலா, அல்லது நமது பாரம்பரிய உடைக்கே உண்டான இயற்கையான அழகினாளா? எது எப்படியோ கியூபிட் விட்ட அம்பு அவன் இதயத்தில் ஆழமாக சொருகியதோடு காதல் என்ற மூன்றெழுத்து மந்திரத்தை அவன் இதயத்தில் இனிதாய் ஒலிக்கச் செய்துவிட்டது. அன்று அக்கணமே தனது மனதில் அமிர்தவர்ஷினியின் பெயர் அழகாய் எழுதப்பட்டுவிட்டது என்பதை உணர்ந்து கொண்டவன் மாடிப்படியின் ஓரமாய் அமர்ந்து அவள் கோலாட்டம் ஆடுவதை ரசிக்க ஆரம்பித்தான். அமிர்தா ஆர்வமாக சமுத்ராவின் கோலுடன் அடித்து ஆடியவள் பின்னர் சிறுமிகளுக்கு எட்ட வேண்டும் என முழங்காலிட்டு மையத்தில் அமர்ந்து கொள்ள சிறுமிகள் அவளை சூழ்ந்து ஆட ஆரம்பித்தனர். அத்தருணத்தில் அவளது விழிகள் மாடிப்படி மறைவில் தெரிந்த வெண்ணிற டி-ஷர்ட்டை கண்டு ஒரு நொடி திகைத்தது. இந்த வீட்டில் டி-ஷர்ட் அணிபவன் யார் என புரிந்த பின்னர் உள்ளுக்குள் குறுகுருவென இனம் புரியாத ஒரு உணர்வு உண்டாகவும் தானாக அவளது இதழ்கள் சிரிப்பை பூசிக்கொண்டன. இப்போது நினைத்தாலும் அந்த குறுகுறுப்பு இன்னும் அவளுக்குள் எழும். அதை யோசித்தபடியே அமிர்தா மெதுவாய் படுக்கையிலிருந்து எழுந்தவள் தனது வார்ட்ரோபில் இருந்து வித்யாசாகர் சொன்ன சிவப்பும் பொன்னிறமும் கலந்த பாவாடை தாவணியை எடுத்து பார்த்தபடியே மென்மையாக வருடி கொடுத்தாள். மகள் வார்ட்ரோபின் அருகே நின்று கையில் வைத்திருந்த உடையை வருடி புன்னகைப்பதை அவளது அறையின் வாயில் பக்கம் நின்று பார்த்த விஜயலட்சுமிக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் மறுபக்கம் இந்த சிரிப்பு என்றும் அவளது முகத்தில் நிலைத்திருக்குமா என்ற கவலையும் எழுந்தது. அதே எண்ணம் இரவு உணவுக்குப் பின்னர் உறங்குவதற்காக அவரது அறைக்கு சென்ற பிறகும் விஜயலட்சுமியின் மனதில் ஓடியது. உன்னிகிருஷ்ணன் மனைவி ஆழ்ந்த யோசனையில் இருப்பதைக் கண்டுவிட்டார். என்னாச்சு விஜி? டீப்பாயிட்டோம், எதையோ யோசிக்கிற போல என மென்மையாய் வினவ, ஆமாங்க, எனக்கென்னமோ நம்ம அம்முவோட மேரேஜ்ல முழு திருப்தி வரல. பெரியப்பா, பெரியம்மா, அண்ணா, சம்முன்னு எல்லாரும் அம்மு மேல கொள்ள பிரியம் வச்சிருக்காங்க. வித்தி அம்முவ பாக்குற பார்வையிலேயே அவள அவன் தங்க தட்டுல வச்சு தாங்குவான்னு நம்பிக்கை இருக்குங்க. ஆனா ஜானு இன்னும் என் மேல கோவமாதான் இருக்கா. அந்த கோவம் அப்பப்போ சின்ன வயசுல நம்ம அம்மு மேல திரும்புறத நானே கவனிச்சிருக்கேன். இதுல அவளுக்கு என் பொண்ணு மருமகளா போனா அது சரியா வருங்களா? நம்ம எல்லாரும் வித்தி அம்முவை எவ்ளோ லவ் பண்றான்னு சிலாகிச்சதுல ஜானுவோட வெறுப்ப மறந்துட்டோம். அது இன்னும் அப்படியேதாங்க இருக்கு என்றார் விஜயலட்சுமி கவலையுடன்.
பெண்ணை பெற்ற அன்னைக்கு இருக்கும் பெண்ணின் எதிர்காலம் பற்றிய நியாயமான கவலைதான். உன்னிகிருஷ்ணன் மனைவியின் கவலையை புரிந்து கொண்டவர் அதை போக்கும் விதமாக அவரை தோளோடு அணைத்துக் கொண்டார். மத்த எல்லா விஷயத்தையும் மறந்துடு. நீ மாமாவை நினைச்சு பாரு. அவருக்கு அம்மு மேல எவ்ளோ அன்பு இருக்குன்னு நான் சொல்லி உனக்கு தெரிய வேண்டியது இல்ல. இது அவரு பார்த்த சம்பந்தம் விஜி. உயிரா வளர்த்த பேத்திக்கு அவரு கெட்டதே நினைக்க மாட்டாரு. பட்சே அதே நேரம் ஜானகிய பத்தியும் நீ கொஞ்சம் யோசி. அவங்களுக்கு உன் மேல இவ்ளோ தூரம் கோபம் இருக்கிறதுக்கு காரணம் நீ எனக்காக உன் குடும்பத்தை எதிர்த்து வெளியில வந்ததுதான். அந்த அளவுக்கு உன் வீட்டு ஜனங்க மேல அவங்க அன்பும் மரியாதையும் வச்சிருக்கப்போ எப்படி அந்த குடும்பத்து பொண்ணு மருமகளா வந்தா கஷ்டப்படுத்துவாங்க? அவங்களுக்கு அம்முவை பிடிக்காம போனாலும் மாப்பிள்ளைக்கும் அம்முவுக்கும் இடையில என்னைக்குமே அவங்களால பிரச்சனை வராது விஜி. நான் சதா மாமாவோட குடும்பத்து ஆளுங்களை நம்புறேன். நீயும் நம்பு விஜி. மனச போட்டு பட்சே குழப்பிக்காத என மனைவிக்கு எடுத்து சொல்லி புரிய வைத்தார் அவர். விஜயலட்சுமியும் கணவரின் பேச்சை கேட்டு அமைதியானார். பார்வதி பவனம். அமிர்தவர்ஷினியிடம் பேசிவிட்டு அவளுடன் கனவுலகில் சஞ்சரிக்க ஆரம்பித்திருந்தான் வித்யாசாகர். ஏதோ இப்பொழுதுதான் அவளை ஆற்றங்கரை படிக்கட்டில் பார்த்த ஞாபகம் அவனுக்கு. அதற்குள் ஆண்டுகள் கடகடவென ஓடிவிட்டன. இன்னும் ஒரே மாதத்தில் அவனும் அவளும் திருமணம் செய்யவிருக்கின்றனர். இதையெல்லாம் யோசித்துப் பார்த்தால் கனவு காணுவது போல கூட சில நேரம் அவனுக்கு தோன்றுவதுண்டு. எந்த நவராத்திரி கொலுவில் அவளது கோலாட்டத்தைக் கண்டு ரசித்தானோ அன்றே அவளிடம் காதலை சொல்ல துடித்த மனதை கட்டுப்படுத்தி ஒவ்வொரு முறையும் தந்தையின் அலுவலகத்திற்கு செல்லும் சாக்கில் அவளது கேபினில் கண்ணாடி சுவற்றிற்குள் கணினி திரையில் கண் பதித்து அவள் வேலை செய்யும் அழகை ரசிப்பான். சில நேரம் அவளிடம் வம்பளப்பதும் உண்டு. ஆனால் கல்மிஷமாய் அன்றி அதில் தோழமை மட்டுமே இருக்கும். கூடவே இலைமறை காயாய் அவனது சொல்லப்படாத காதலும் நிறைந்திருக்கும். அனைத்து தவிப்புகளுக்கும் இப்பொழுது முற்றுப்புள்ளி வைத்தாயிற்று. இப்போது அவள் அவனது சரி பாதியாக சம்மதித்து விட்டாள். எனவே ஏற்கனவே வேண்டிக் கொண்டபடி நித்திய கல்யாணி அம்மன் கோவிலுக்கு அவளை வர சொல்லிவிட்டான் அவன். அவளும் நாளை வருவாள். வந்தவளுடன் பேச வேண்டியது, தான் கேட்டு தெளிவு பெற வேண்டிய அனைத்தையும் என்று சிந்தித்தபடியே படுக்கையில் படுத்தவன் கண்களை மூடி நித்திரையில் ஆழ்ந்தான். இவ்வாறு இணையவிருக்கும் அந்த இரு உள்ளங்களில் ஒன்று தன் மனதில் புகுந்த இனம் புரியாத உணர்வு இன்னும் சில நாட்களில் காதலாக பரிணாம வளர்ச்சி அடையப் போகிறது என்பதை உணராது இருக்க, மற்றொன்றோ தனக்குள் உறைந்திருக்கும் காதல் பல்கி பெருகுவதை அனுபவித்தபடி உறக்கத்தில் மூழ்கிவிட்டது.